இன்னொன்று மறுத்தல். மறுத்தல் என்று ஒரு பொருள், இறைவனே இல்லை என்று சொல்வது, நிராகரித்தல், ரிஜெக்ட் பண்றது, இது ஒன்று, நிராகரித்தல் என்று ஒரு பொருள். இன்னொன்று மறத்தல் என்று ஒரு பொருள் இருக்கு. நன்றி மறத்தல். இங்கே என்ன நன்றி மறக்கிறான்? இறைவன் என்னை படைத்து எனக்கு எல்லா உறுப்புகளையும் எனக்கு தந்து, நான் வாழ்வதற்குரிய வாழ்வாதாரங்களையும் எனக்கு தந்து, எனக்கு தேவையான பஞ்சபூதங்களையும் படைத்திருக்கக்கூடிய அந்த இறைவனை இல்லை என்று சொல்வது நன்றி கொள்ளுதல். நன்றி கொண்டவன், குஃபுர் என்ற வார்த்தைக்கு நன்றி கொள்ளுதல், நன்றி மறந்தவன் என்று ஒரு அர்த்தம் இருக்கு. ஆக மூணு அர்த்தம் இருக்கு. மறைத்தல், மறுத்தல், மறத்தல் என்ற மூன்று அர்த்தம். இன்னொன்றையும் சொல்ல விரும்புகிறேன். இறைவனை ஏற்றுக்கொண்ட பிறகும் இறைவன் இடுகின்ற கட்டளைப்படி நடக்காமல் இருந்தால் அவனுக்கு பேரும் காஃபிர். முஸ்லீமாவே ஆயிட்டாருன்னு வைங்க, தோழலன்னு வச்சுக்கிடுங்க, அவர் காஃபிர்.